இன்ன எபிசோடில் தாறுமாறாக எல்லாரையும் ரோஸ்ட் பண்ண விஜய் சேதுபதி செலக்டிவாக சில பேரை பண்ணது மட்டும் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன் மற்ற நபர்களை பண்ணலை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? இன்னைக்கு ஆடியன்ஸ் ஒரு ஒரு நபர்களுக்கும் கைத்தட்டுனதை வச்சு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் டிசைட் செய்யப்பட்டது. அது மூலமாக பார்வதி அழுகவும் செஞ்சாங்க. இன்னொரு மனிதர் வந்து நம்ம பண்ணுறதெல்லாம் சரி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்தார். விஜய் சேதுபதி வார்னிங் கொடுத்தும் அது மாறுமா மாறாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வாரம் இந்த வீட்டிலேருந்து யார் அஃபீஷியலாக எவிக்ட் ஆனா அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது bigg boss season 9 review ஆறாவது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். காரசாரமாக நம்ம எல்லாம் ஆரவாரம் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு எபிசோடு தான் இன்னைக்கு. ஏன்னா மண்டேலேருந்து நம்ம எல்லாருக்கும் மண்டையில் ஓடிட்டு இருந்த ஒரு விஷயம், இப்படி எதையுமே புரியாமல் நடந்துக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு, புரிஞ்சும் தெரியாத மாதிரி நடந்துக்கிற ஹவுஸ்மேட்ஸுக்கு சனிக்கிழமை விஜய் சேதுபதி வந்து அவரோட ஸ்டைலில் ரோஸ்ட் பண்ணாதான் சரிப்படும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சோம். காரணம் என்னன்னா, இங்கே கமலுக்கும் விஜய் சேதுபதிக்குமான வித்தியாசம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். கமல் எப்போதுமே ஒரு ஆடியன்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பேசுவார். எப்பயுமே வந்து தன்னோட பர்சனலையும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டனோட பர்சனலையுமே கனெக்ட் பண்ண மாட்டார். ஆடியன்ஸோட பர்சனல் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அதே நேரம் அந்த கம்பெனி கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை தான் பேசுவார். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி அது அவங்களுக்கு மண்டையில் ஓடிட்டே இருக்கும். கமல் நம்மளை என்ன சொன்னார், ஏது சொன்னாருன்னு சொல்லி நம்மளை திட்டினாரா பாராட்டினாரான்னு சொல்லி மண்டையை பிச்சுக்கிட்டே அவன் ஒரு மாதிரி ஆயிடுவான். ஆனால் விஜய் சேதுபதி என்ன பண்ணுவார்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே நானே ஆடியன்ஸ் தான், என்னோட பார்வையில் எவ்வளோ கேவலமாக விளாண்டன் தெரியுமா சொல்லி அவர் இறங்கி திட்ட ஆரம்பிச்சார். இப்படி தான் இன்னைக்கு டே ரோஸ்ட் ஆரம்பிக்குது. கமருதீன்ட்டு ஆரம்பிச்சு, என்ன நீ எல்லாம் என்ன ஒரு மனுஷனா, தண்ணி போடுறப்ப குப்புறப்படுத்து தூங்கிவிட்டு நீ எல்லாம் என்னையா பேசுகிற அப்படின்ற ஒரு வார்த்தையில ஆரம்பிப்பார். அதுக்கப்புறமா எல்லாருக்குமே டு the கோரான ரோஸ்ட் தான். துஷாருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளியை பார்த்து பயப்படுற நீ எல்லாம் இந்த வீட்டு தலையா அப்படிங்கிற ஒரு சிரிச்சுக்கிட்டே கேட்டாலும் அதுக்கான அர்த்தம் ஒன்று தான். இது எங்கெங்க ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அவர் செலக்டிவாக பண்ணது ஆதிரை, கமருதீன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் தலையை கொண்டாந்து கொடுத்த அரோரா சின்க்ளேர், vj parvathy, திவாகர்னு சொல்லி ஒரு 5 பேருக்கு நடந்தது. இதில் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ரோஸ் செய்யப்பட்ட அரோரா பற்றி பேசலாம். அரோரா என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு கரெக்ஷன் இருக்கும். அந்த கரெக்ஷனை சொன்னால் ஓகே நேற்றுக்கணும். ஆனால் அவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் எல்லாரையும் திட்டுறாருன்ற ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. அதில் ட்ரிகர் ஆகிற விஜய் சேதுபதி, நான் உங்களை திட்டலை, நான் வந்து இப்படி தான் பேசினேன், அதை நீங்கள் தப்பாக சொல்லிடக்கூடாது. ஏன்னா போன சீசனில் அருணும் இப்படி தான். அவருக்கு வந்து நீங்கள் பண்ண விஷயத்த சொல்கிறப்போ அவர் வந்து எபிசோட் முடிஞ்ச அப்புறமா நான் ஒன்று சொல்கிறேன் மச்சான், அவர் வந்து அதை ஏற்றுக்க மாட்டார், அவரே தப்பாக தான் சொல்கிறாருன்றப்போ விஜய் சேதுபதி டென்ஷன் ஆகிட்டு உள்ள ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து என்ன பண்ணுவார்னா, அங்கேருந்து வருவார், டாக் பேக்கில் வந்து அந்த ஸ்பீக்கர் வழியாக பேசுவார். அதுக்கப்புறம் அருண் சாரி கேட்டு போவாப்புல. அதே மாதிரியான ஒரு இன்சிடென்ட் தான் இந்த தடவை இங்கே நடக்குது. யாரு கூடன்னு பார்த்தீங்கன்னா அரோரா சின்க்ளேரோட. அதுக்கப்புறம் அரோராவை சில் பண்ணி மோட்டிவேட் பண்ணி உட்கார வச்சுறாரு. அதுக்கப்புறம் நம்பர் 2 ஆதிரை. ஆதிரை முதல் 2 நாள் ஒரு மாதிரி இருந்தாங்க. மூன்றாம் நாள்ல இருந்து நம்ம பேசினாதான் அட்டென்ஷன் சீக் ஆகுன்றதுனாலே ஆதிரை அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணாலும் நான் பேசுறதை பேசுவேன், ஆப்போசிட்ல பேசுறேன் வர்றப்ப நீ போயான்ட்டு போயிடுன்ற ஒரு விஷயம். அதே இன்னைக்கு தலைவன் கொஞ்சம் போட்டு பொழந்துட்டாரு. அந்த ஒரு மோட்ல தான் இருந்தாப்புல. ஆனால் தானாவது தலையை ஊத்த மாதிரி எல்லாரும் பேர் சொல்றப்ப அவங்க வந்து எந்திரிச்சு பேர் சொல்லலைன்றதில் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா என்ன ஒரு ஈகோவா ஆட்டிடியூடான்னு சொல்லி ஆரம்பிச்சு ஆதிரையை போட்டு வருன்னு வருத்துட்டார். வருத்ததுக்கப்புறமா அவர் என்ன சொல்றாருன்னா, இதை ஒரு மோட்டிவேட்டாக எடுத்துக்கோங்க, முதல்ல ஒரு பிரச்சனை வந்து அது பர்சனலாக கனெக்ட் பண்ணாதீங்க, இந்த பிரச்சனை அங்கேயே முடிச்சுட்டு ஆதிரை மூவ் ஆன் ஆகுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறாரு.
ஏன்னா அவருக்குள்ளே அவ்வளோ ஒரு டென்ஷன் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு ஆடியன்ஸாக பார்க்குறப்ப என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றது தெரியும். ஏன்னா அவர் 24/7 பார்க்க மாட்டார், அதே நேரம் ஃபுல் எபிசோடும் பார்க்க மாட்டார். டீம் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். அவர் பார்த்த விதத்தில் அவருக்கு வந்த இன்புட் விதத்தில் என்ன இருந்திருக்குன்றல. ஸோ அதை வச்சு ஆதிரியை ஒரு பக்கம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு தலைவர் எங்கே போவார்னா நேராக கமருதீன்ட்டு போவார். கமருதீன் வந்து அந்த தண்ணி பிடிச்ச விஷயத்துலேருந்து ஆரம்பித்து அவர் திவாகர்கிட்ட யூஸ் பண்ண வார்த்தைகள் வரைக்கும் கமருதீன் பை செய்த எல்லாமே தவறு. அதை ஜஸ்டிஃபிகேட் பண்ணி நீங்கள் எவ்வளோ வார்த்தைகள் வேணால் பேசலாம், பட் அது ஒரு தவறுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் ரெண்டு முக்கியமான பர்சன்ஸ், அந்த ரெண்டு முக்கியமான பர்சன்ஸை இன்றைக்கி நம்ம விட்டே கொடுத்துடக்கூடாது. என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம வாட்டர் மெலன் எடுத்துக்குவோம். வாட்டர் மெலன் டே 1லேருந்து இப்போ வரைக்குமே vijay sethupathi சொல்லிட்டாரு, முதல்ல நடிப்பு அரக்கம் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்காக கிடைக்கிற இடத்துல நடிக்காது, அதுக்கான மரியாதை போயிடும். ஏன்னா இன்டர்வியூவில் ஆரம்பிச்சு இப்போ அந்த அந்த ஒரு ஆக்டிங் இருக்குல்ல. ஏன்னா அவரை நான் பர்சனலாக இன்டர்வியூவே பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா அவரோட ஜேர்னிலேருந்து எல்லாத்தையும் பார்க்குறேன். ஏன் நடிக்கிற, நடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல, ரியலாக இரு, ஆக்ஷன் சொன்னால் நடி, உனக்கான இடம் வந்தால் நடி. அதுக்காக நான் வந்து எல்லாத்துலேயும் நடிப்பேன் அப்படின்னா எதுக்கு அந்த நடிப்பு? அவர் எந்திரிக்கும் போது இந்த ஆடியன்ஸ்லாம் கிளாப் பண்ணும்போது vijay sethupathi டென்ஷன் ஆகிற, நீங்கள் எப்படிலாம் பண்ணி பண்ணி தான் அவர் உள்ள அமிச்சிட்டிங்கன்றார்ல. ஸோ அதான் உண்மை. ஒருத்தருக்கா எதுக்கு கிளாப் பண்ணுறோன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த கிளாப்பு தான் வந்து இங்கே நிறைய பேர் நம்ம பண்ணுறது சரின்ற ஒரு மோட்டிவேட் கொண்டு போகும். திவாகருமே கிட்டத்தட்ட அந்த பெர்ஸ்பெக்டிவ் உள்ளவர் தான். ஒருத்தன் வந்து பேசுகிறப்ப எனக்கு உன்ட்ட பேச பிடிக்கலப்பான்றது வேறு. முதல்ல பார்வதி வந்து கெமிட்ட சொல்ல I don't want to talk to you அப்படின்வாங்க. எனக்கு உன்ட்ட பேச பிடிக்க ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போகணும். திவா ஈன்னுவார், இப்படி கையை பற்றி வர சி போப்பான்னுவார். ஸோ இங்கே திவாகர் பயன்படுத்துகிற வார்த்தைகள்ங்கிறது ரொம்ப கோராக இருக்குது. அவரோட ஆட்டிடியூட், அவரோட பிஹேவியர்லாம் என்னங்கிறது நமக்கு தெரியும். அவர் என்னென்ன பேசுவாருங்கிறது தெரியும். அதாவது கிட்டத்தட்ட நீ என்ன ஜாதிரா அப்படின்னு கேட்கறதுக்கான ஒரு சமமான வார்த்தை தான் நீ படிச்சிருக்கியா அப்படின்னு கேட்கறது. ஓகேவா? அப்போ அந்த மாதிரியான வார்த்தையை தான் அவர் உள்ள யூஸ் பண்ணுறாரு. அதை கூட வந்து இவங்க எப்படி கிளாப் பண்ணி அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி வர வைக்கிறாங்க. கோமாளிகளை கொண்டாடும் உலகம் இருக்கிற வரைக்கும் இங்கே வந்து இது மாதிரியான ஆட்கள் தான் பார்க்கப்படுவாங்க. இந்த bigg boss வந்து ரொம்ப ட்ரோலான ரீசனே அதான். எல்லா மீம்ஸ்லேயுமே வரும் ஒரு கெட்ட வார்த்தை ஒன்று போட்டு அவங்களுக்கான உலகம் இது அப்படின்னு. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் எல்லாமே நெகட்டிவாக ஃபேம் ஆகி உள்ளே போயிருக்காங்க. அவங்க யாரும் பாசிட்டிவ் ஃபேமில் உள்ளே போனவங்க கிடையாது. கடந்த 8 சீசனில் வந்து எப்படியா யாராவது ஒருத்தவங்க சோஷியல் மீடியா கான்ட்ரவர்சியில் சிக்கி உள்ளே போனவங்களா இருப்பாங்க. ஆனால் இந்த சீசன் தான் சோஷியல் மீடியா கான்ட்ரவர்சியில் சிக்கி உள்ளே போனவங்கன்ற ஒரு பேர் இருக்கிறப்போ உள்ளே போய் தன்னை திருத்திக்கணும்ல, அதுக்கான வாய்ப்பு வர்றப்போ கூட ஆடியன்ஸ்லாம் கிளாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எக்ஸ்டென்ஷனாக vijay sethupathi அளவை தாண்டி நமக்கு ரொம்ப கடுப்பு வருது. நீங்கள் திட்டுங்க, இதுவரை எத்தனை சீசன் ஆடியன்ஸ் கீழே இருந்து கேள்வி கேட்குறாங்க, எவ்வளோ பேர் திட்டிருக்காங்க. அப்படி என்ன ஒருத்தவர் வந்து நீங்கள் ரீல்ஸில் பார்த்து வந்து சிரித்து கொண்டாடி, இன்டர்வியூ பார்த்து சிரித்து கொண்டாடி, ஏன் அவரை வந்து நிறைய யூடியூப் சேனல்ஸில் கூப்பிட்டு ரோஸ்ட் போட்டு ஜூஸ் போட்டு அனுப்புகிறப்பெல்லாம் வந்து வாட்டர் மேலன் புழக்கம்னு அடிக்கணையான்னு சொன்னீங்க. அப்போ bigg boss வீட்டுக்குள்ளே அவர் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குனியா உங்களுக்கு தெரியுது. நீங்கள் பார்க்க 24/7 பார்க்குறீங்க, எபிசோடும் பார்க்குறீங்க. திவாகர் பண்ணுற எல்லாத்தையுமே நான் தப்புன்னு சொல்ல, ஆனால் அவர் சரியாக எல்லாத்தையும் பண்ணுறாருன்னு சொல்ல அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த கிளாப்பை வந்து ஒரு பக்கம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, கண்மையாக வண்டிக்கிறேன்ற மாதிரியான ஒரு கிளாப். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கா விஜய பார்வதிக்கான ரோஸ்ட்டு. அது வந்து விஜய் சேதுபதியும் லைட்டாக 2 வார்த்தை தான் கொடுத்தாரு. பட் அதை தாண்டி இன்னைக்கு அந்த ஹவுஸ்மேட்ஸ் கொடுத்த ஒரு விதம் இருக்குல்ல, அப்பா என் மனசே நிறைஞ்சிருச்சுடா சாமி அப்படின்னு. எனக்கு ஒருவேளை நம்ம பார்வதியோட ஹேட்டராக வர்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்து, பட் ஹேட்டர்லாம் கிடையாது. இந்த வீட்டில் அவங்க பண்ண விஷயங்களை இன்னைக்கு தோல் உரித்து காட்டப்பட்டது அப்படிங்கிறதா. என்னன்னா ஒரு டாஸ்க் வச்சாங்க, நம்ம எல்லாருமே பார்த்தோம், அந்த கிளாப் போர்டு அடிக்கிறது. என்னன்னா யார் இந்த வீட்டில் நடிக்கிறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது.
அதில் சபரி ஒரு பக்கம் அவரோட கேமே தனியாக இருக்குது. அவர் கிளாபோட எடுத்து போய் கலையரசன் அடிச்சு கலையரசன் வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாரு. எஸ், கலையரசனை பற்றி ஒரு விஷயம் இருக்குது, அது அப்புறம் பேசுவோம். பட் மீதி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துகிட்டு போய் பார்வதிக்கு தான் அடிச்சாங்க. பார்வதிக்கு மேலே சரி எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க ஒரு தப்பு பண்ணிருப்பாங்க, ஒரு பிரச்சனை மாட்டிருப்பாங்க, அந்த ஒரு பிரச்சனை பற்றி தான் பேசுவாங்கன்னு பார்த்தா பார்வதி மேலே ஒரு ஒருத்தனுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது. அப்போ இவ்வளோ பண்ணியிருக்காங்களா பார்வதிங்கிற மாதிரி இருக்குது. அதில் குறிப்பாக இந்த துஷாரோட இஷ்யூ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நந்தினி அவர்கள் வந்து ஒரு மாதிரி கத்திட்டு இருந்தாங்கல்ல, ரொம்ப ஷவுட் பண்ணிட்டு இருக்கப்போ பார்வதி அங்கே வந்து நின்றுருப்பாங்க. அப்போ துஷார் வந்து அஸ் அ கேப்டன், அவர் கேப்டனாக ஜெயிச்சக்கப்புறம் அக்கா நீங்கள் போங்க, don't touch me, நீ என் பக்கத்தில் வராதப்போ நீ என்னடா என்ன சொல்கிறன்ற மாதிரியான ஒரு விஷயம். அதில் நிறைய பேர் காண்டாயிட்டேன். துஷார் ஜெயிச்சோன்னா ஆடுன நீ துஷாருக்கு சொன்னால் ஏன் அது பண்ணுற, எங்கே சண்டை நடந்தாலும் ஏன் போய் வாய்ஸ் ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி இந்த வீட்டிலே ஒரு மகா நடிகை, ஆனால் மட்டமான நடிகை யாரும் அப்படி பார்த்தீங்கன்னா பார்வதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் பார்வதி உடங்கி அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் ஏற்றிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஆட்டிடியூட், அதான் சில்ல வரைய இருக்கிறாங்களாம், கிளாப் அடிச்சா ம் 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 அப்படின்றது உடனே நம்மால் கூப்பிட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, பார்வதி ரொம்ப தப்பு, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிட்டாரு. பார்வதி பிரேக் ஆகிட்டாங்க. தலைவி போய் அழுகுறாங்க. அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இத்தனை சீசன் பார்த்துருக்கோம், ஒரு ரோஸ்ட்டுக்கு அப்புறமா எல்லாம் அழுவாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட கேமை மாற்றி தன்னோட செல்ஃபை மோட்டிவேட் பண்ணி விளாடுவாங்கன்னு நினைக்கிறப்போ ஃபஸ்ட்டு பார்வதி அழுகிறப்ப நமக்கு சிம்பதி அது, இப்படி தான் வந்து இந்த உலகமே என்னை ஏற்றுக்காது, எல்லாரோட பார்வையிலுமே நான் தப்பானவ அப்படின்ற சொல்கிறப்பெல்லாம் ஓகே விடுங்க பார்வதி, உங்களுக்கான கேம் அடுத்த நாளில் இருக்குது, இனிமேல் நல்லா விளாடுங்க நினச்சிட்டு இருக்கும்போதே திடீர்னு கொண்டே எடுத்து போட்டுக்கிட்டு திவாகர் பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டில் இருக்கவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லாம் தப்பு, நான் கரெக்டாக இருக்கேங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு வராங்களா. இதே ஒரு திவாகர் என்ன சொல்கிறான், நீ எல்லாம் டைட்டில் வின்னர் ஆவன்னு நான் நினச்சமா அப்படிங்கிறாப்புல. விஜே போகிறதுன்னு யாரும் தெரியுமா, நீ டைட்டில் வின்னர் ஆகணும்னு நினச்சா நீ என்ன மானாவுக்குள்ளே வந்து நான் கேட்கல, நிறைய பேர் கமெண்ட்ல வந்து இனிமேல் கேட்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ vj parvathy டைட்டில் ஜெயிக்க கொடுக்க தான் வந்து இங்கே வராரு திவாகர். இதுக்கு அப்படியே ப்ரீவியஸாக பார்த்தா கமருதீன் போய் மன்னிப்பு கேட்குறப்ப பார்வதி சொல்லுவாங்க, இனிமேல் எங்கள் அண்ணன் வந்து டிஸ்டர்ப் பண்ணாத, உன் அண்ணன் ஒன்று பாச வெங்காயத்தெல்லாம் நீ வந்து வெளியில் வந்து வச்சுக்க, bigg boss வீட்டுக்குள்ள வச்சுக்காத, அதை பார்க்குற ஆடியன்ஸ் நாங்கள் என்ன முட்டாளா அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்டை நீங்கள் யாராவது போட்டுருங்க, இல்லைன்னா நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். இப்படியா அந்த ரோஸ்ட்டுகள் நடந்தப்போ ஒரு பக்கம் எஃப்ஜேக்கும் ரோஸ்ட் நடந்தது. ஏன்னா அந்த வெட்டிடுவேன் இஷ்யூ, பட் வெட்டிடுவேன் இஷ்யூ நம்ம நினச்ச அளவு பெருசாக பண்ணலை. ஆனால் வந்து ஷார்ட்டாக புரியுற விதத்தில் சொல்லிட்டாங்க. பிரவீன் காந்திக்கும் ஒரு சேஃபாக இருக்கிறதுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்குமான அந்த ஏத்த இறக்க வேற்றுமைக்கும் ஒரு அடியை கொடுத்துட்டாரு. இந்த எபிசோடு இன்னைக்கு முடிஞ்சிச்சா. எவிக்டட் இந்த வாரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸாக pravin gandhi அவர்கள் அஃபீஷியலாக அந்த வீட்டை விட்டு எவிக்ட் செய்யப்பட்டார். முதலான ப்ராப்பர் eviction. அதுக்கு முன்னாடி நந்தினி அவங்களோட கொஞ்சம் பர்சனல் ரீசன்ஸால் வெளில வந்துட்டாங்க. இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தோம். எனக்கு இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலையரசனை வந்து எதுக்கு நிறையா பேர் பேசலை அப்படின்னு ஒன்று. ஏன்னா என்ன கான்ட்ரிபியூட் பண்ணன்றப்பெல்லாம் நிறையா பேசினாங்க. கலையரசன் வந்து ஒரு டீம் அப்பாக இருக்காங்க. திவாகர், பார்வதி, கலையரசன் அவங்க 3 பேர் தான் ஒரு டீமு. கலையரசன் வந்து இவங்களோட சேர்ந்துட்டு மற்றவங்களை நாக் பண்ணுறதும் மற்றவங்களை மார்க் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் vijay sethupathi ரம்யாவை எதுக்கு விட்டு வச்சார்? அந்த வீட்டில் எல்லா சண்டைகள் நடக்கிறதுக்கான காரணமே ரம்யா தான். அந்த ரம்யாவை ஏன் விட்டு வச்சார்? ரம்யாவை ஏன் வந்து ஒரு பிரச்சனையில வந்து பெருசாக பேசலை? அதுக்கப்புறமா எதுக்கு வந்து ஒரு பக்கம் சபரியையும் அவர் வந்து ரொம்ப சாஃப்டாக விட்டார், பிரவீன் தேவசகாயத்தை எதுக்கு சாஃப்டாக விட்டாருங்கிற பல சந்தேகங்கள் நமக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒருவேளை இன்றைக்கே எல்லாத்தையும் போட்டுட்டோம் அப்படின்னா நாளை பாதி பேரை போட முடியாதுன்னு நினைக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு விஷயங்களும் இருக்குது. இருந்தாலும் இன்ன எபிசோடு ஓவராலாக பார்க்குறப்போ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாகவும் ஆடியன்ஸ் மேலே, அதாவது அப்போ கிளாப் பண்ண ஆடியன்ஸ் மேலே கோவமோ, இவங்கெல்லாம் கிளாப் போர்டு அடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா பார்வதி இப்படி தான் பண்ணுறாங்கன்றதை கிளாப் மூலமாக நிரூபித்து அந்த ஒரு கிளாப் மேலே சந்தோஷமாக வந்து இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சுது.
நாளை எபிசோடில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது விஜய் சேதுபதினு சொல்லிட்டு அவர் போயிட்டார். ஆனால் இன்னைக்கு நைட் என்ன நடந்திருக்கும், அதுக்கப்புறம் என்ன சண்டையாக போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிறத தெரில. ஓவராலாக இன்னைய ரோஸ்ட்டில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து மோஸ்ட்டாக லைக் பண்ணி பார்த்தீங்க? அதுவும் விஜய் சேதுபதிலாம் வந்து திவாகரை சொல்லிடுவார், நீ என்ன முந்திரி கொட்டையான்ற ஒரு வார்த்தையெல்லாம் கேட்பாப்புல. எப்படி சொல்கிறேன்னா, திவாகரோட நடிப்பை ஒரு கோமாளியாக இல்லை ஒரு நல்ல சிரிப்பு வைக்கக்கூடியவராக ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக பார்த்தவங்க கூட இப்போ ரொம்ப விருப்பவாங்க. இன்றைக்கி திவாகரோட சிரிப்பையும் நடிப்பையும் யாரெல்லாம் ஃபேக்காக பார்த்தீங்க, யார் கணக்கெல்லாம் அது ஃபேக்காக தெரிஞ்சுது? இன்றைக்கி பார்வதியை ஒரு ரோஸ் செஞ்ச விதமும், பார்வதி அதுக்கப்புறமா மாறிய விதமும், கெமி சொன்ன பாயிண்ட்டும் கெமிக்கு பார்வதி சொன்ன பாயிண்ட்டும், அதை தாண்டி இந்த வீட்டில் மற்ற ஆதிரையாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம அரோரா சின்க்ளேயராக இருக்கட்டும், இவங்க எஃப்ஜேவாக இருக்கட்டும், கம்ருதீனாக இருக்கட்டும், இவங்க பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது இன்னைய ரோஸ்ட் வந்து சரியான விதத்தில் இருந்ததா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை தாண்டி உங்களோட ஓவரால் கமெண்ட்ஸ் இருக்கும்ல அந்த கிளாப்ஸ் பற்றி, இது பற்றின விஷயங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.